அதுக்கு பிக்கஸ்ட் ராஜானா கலீம்னா நைட் மரம் உச்சியில டாப்ல நீலகிரி லங்கூர் கருமண்டின்னு தமிழ் சொல்லுவாங்க.
ஓ, கலீம் தான். கலீம். ஆ ஆ ஆ
அந்த லங்கூர் இருக்கும். அதுக்கு மரத்தை நடுப்பகுதியில பீகாக் பீகாக் இந்த மாதிரி மயிலுங்க இருக்கும்.
சரி.
தூரத்துல மானுங்க மேயும்.
ம்
ஒரு சிறுத்தை ஹண்ட் பண்ணிடுவீங்களே வேட்டையாட.
ம் ம் ம்
ஃபர்ஸ்ட் யார் பாப்பா சொல்லுங்க?
ம்.
நீலகிரி லங்கூர். ஏன்னா அதான் மரத்தோட டாப்ல இருக்கு.
ஓ, எது நீலகிரி லங்கூர் அப்படி தான் போடுமா? திரும்ப போடு.
இதோட சவுண்ட் கேட்ட மயில் அலர்ட் ஆயிரும்.
ஆ ஆ
அந்த மயிலோட சவுண்ட் எப்படின்னா
ஆ சரி.
இந்த மாதிரி சவுண்ட் விடும்.
ம்
இது ரெண்டாவது சவுண்டு கேட்டு ஆண் மானுங்களும் சுத்தி பார்க்கும், பெண் மானுங்க சாப்பிடும், குட்டிங்க விளையாடும்.
ம் ம் ம்
அந்த ரெண்டாவது சவுண்டு கேட்டு அது எல்லாரும் ரெண்டு எந்திரிச்சு நின்று அது கால் மேலே தூக்கி குட்டி அது குட்டி வர தப்ப தப்பு நடிச்சு ஒரே திசையில ஒரே டைரக்ஷன்ல பாட்டி சொல்லுவீங்களே, நான் சொல்றேன் எழுதி வச்சுக்கோங்க.
ஆ.
அடுத்து 10ஆம் திசையில ஒரு ஹண்ட் நடக்கும். அந்த மாதிரி நான் ரெண்டு ஹண்ட் பார்த்துருக்கேன்.
வணக்கம் நண்பர்களே. இப்போது நாம் சந்திக்க இருப்பது யோகேஸ்வரன். யார் இந்த யோகேஸ்வரன்? இதுக்கு பின்னாடி வேற விஷயங்களை கொஞ்சம் நம்ம பார்த்துடலாம். யானை வளர்த்த வானம்பாடி மகன் அப்படின்னு சொல்லி ஒரு திரைப்படம் வந்திருக்கிறது. இந்த தலைமுறைக்கு மட்டுமில்லை, போன தலைமுறைக்கு கூட தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. ஒரு யானை அனாதையாக காட்டுக்குள்ளே வந்த பையனை எடுத்து வளர்த்தும். அந்த யானை வளர்த்த வானம்பாடி மகன் பின்னாடி பெரிய மனுஷனாகி ஊருக்குள்ளே வருவா யானை கூட்டிகிட்ட. அற்புதமான யானை பற்றிய முதல் திரைப்படம்னு அதை சொல்லலாம். அப்படிப்பட்ட யானை திரைப்படத்துக்கு பின்னாடி தான் நல்ல நேரம் வந்துச்சு, அன்னை ஓர் ஆலயம் வந்துச்சு, இது இப்படி நிறைய படங்கள் வந்துச்சு. ஆனால் அந்த யானை வளர்த்த வானம்பாடி, வானம்பாடிங்கிறது ஒரு பெண்ணு, யானை வளர்த்த வானம்பாடி மகன் யானை பற்றியே ஒரு புத்தகத்தை எழுதியிருப்பாரான்னா கிடையாது. ஆனால் இந்த யோகேஸ்வரனுக்கு வயசு 8 தான் ஆச்சு. இன்றைக்கி யானை பற்றி ஒரு அற்புதமான ஒரு புத்தகத்தை எழுதியிருக்காரு. அது ஆங்கிலத்திலையும் மொழியாக்கமாயிருக்கு. அதோடைய பெயர் என்னென்னா கஜராஜன் என் கலீம் தாத்தா. இதுதான் அந்த புத்தகத்துடைய தலைப்பு. கலீம்ங்கிறது கும்கி யானை, டாப் ஸ்லிப்பில் இருக்கக்கூடிய கும்கி யானை. அதைய தாத்தான்னு தான் இந்த தம்பி கூப்பிடுறாரு. இந்த தாத்தாவை பற்றி ஒரு புத்தகம் எழுதி இன்னைக்கு கொடுத்துருக்காருன்னா அது எப்பேற்பட்ட விஷயமா இருக்கணும். 8 வயசில் ஒரு எழுத்தாளன் உருவாக முடியுமா? அது யானையை பற்றி நுட்பமாக சொல்லக்கூடிய ஒரு எழுத்தாளன் உருவாக முடியுமான்னா உருவாயிருக்கார். அதுதான் நம்ம யோகேஸ்வரன். அவரை தான் நம்ம இந்த யானை புத்தகம் எழுதுறதுக்கான அனுபவம் எப்படி வந்தது அப்படின்னு அவர் கூட ஒரு நீண்ட ஒரு உரையாடல் நடத்துகிறோம். இவர் வெறும் யானை பற்றி மட்டுமில்லை, சிறுத்தை பற்றி, புலியை பற்றி, ஹார்ன்பில்லை பற்றி, மயிலை பற்றி, மானை பற்றி, இப்படி காட்டில் வாழக்கூடிய அத்தனை உயிர்களையும் கிரகிச்சு டாப்ஸ்லிப் அப்படிங்கிற ஒரு பிரதேசத்தில் வாழ்ந்துட்டுருக்காரு அவங்க அப்பா அம்மா கூட. அவரை இப்போ நம்ம உங்களுக்காக சந்திக்கிறோம். வணக்கம் யோகேஸ்வரன்.
வணக்கம்.
என்ன படிக்கிறீங்க?
தேர்ட் ஸ்டாண்டர்ட். ஆனால் இப்போ ஃபோர்த்து.
ஃபோர்த். எப்படி இந்த இப்படி ஒரு கஜராஜன் கலீம் தாத்தா அப்படின்னு ஒரு புத்தகத்தை எப்படி இதை எழுதுனீங்க?
ஃபஸ்ட்டு நாங்கள் கீழே இருந்தோம்.
ம்.
அப்போது என் அப்பா அம்மா ரைட்டர்ஸ். அப்போ அவங்களாம் இலக்கிய வட்டத்துக்கு போய் அவங்க புத்தகத்தை பேசுவாங்க.
சரி.
நானும் ஒரு புத்தகம் எழுதணும், என் புத்தகத்தை பேசணும்னு நானும் ஆசைப்பட்டேன்.
ம்.
அப்போ ஒரு நாள் அப்பாட்ட கேட்டேன், நானும் ஒரு புத்தகம் எழுதானே, என்ன எழுத போல கேட்டாங்க.
ம்.
என்னோட வாழ்க்கை அனுபவம் சொன்னேன். சிரிச்சாங்க, உற்சாகப்பட்டாங்க, எழுதினேன்.
எத்தனை எப்போ சொன்னீங்க இதைய?
ரொம்ப நாள் ஆச்சு, செகண்ட் ஸ்டாண்டர்ட் சொன்னேன்னு நினைக்கிறேன்.
ஆ, சரி சரி.
சொன்னேன், உற்சாகப்படுத்தினாங்க, எழுதினேன்.
ம். ம்.
இப்போ ஒரு புத்தகம் ஆயிடுச்சே.
அப்படியா? சரி, இந்த கஜராஜன் கலீம் தாத்தா அப்படிங்கிற தலைப்பு யார் வச்சாங்க, எப்படி வச்சீங்க?
இது எப்படி வச்சேன்னா, ஃபர்ஸ்ட் நான் கலீம் தாத்தா டாஸ்ல சிறந்த கும்கி Elephant நாவே கலீம் தான்.
ம். ம். சரி.
அவரை பார்த்து எனக்கு அவர் கூட இருந்த வாழ்க்கையை, அவர் கூட இருந்த எக்ஸ்பீரியன்ஸை நான் எழுதணும்னு ஆசைப்பட்டு இதை எழுதிட்டேன்.
கலீம் கூட அப்படி என்ன எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சது உங்களுக்கு? ஏதாவது எப்படி முதன் முறையாக கலீம் எப்படி பார்த்தீங்க, இங்கே எப்போ வந்தீங்க?
முதல் முறையாக நான் கோழிக்கமுத்தி Elephant கேம்ப் போகும்போது மணி அப்பப்பா ஒரு யானைக்கு பாகத் மாகுத் காவாடி இருப்பாங்க, ரெண்டு பேர் இருப்பாங்க.
ம். சரி.
அவங்க அதில் மாகுத் வந்து மணி அப்பப்பா, அந்த மாகுத் அப்பப்பா வந்து கலிம் தத்தை படுத்து இருக்கும்போது துண்டுல அந்த மணல்னா தட்டி விட்டுட்டு இருந்தாரு.
ம்.
அப்போ நான் அவரை பார்க்கும்போது கலீம் தத்தை இப்படி காமிச்சாரு, தும்பிக்கையில
சரி. என்னது தும்பிக்கையிலையா? என்ன கிட்ட வான்னு காட்டுறாரா? ஆ.
காமிச்சாரு.
ம்.
அப்போ நான் உள்ள போயிட்டோம், கேம்ப்குள்ள போயிட்டு மேற்கு தொடர்ச்சி ராஜா கலீம் தாத்தா வர்றாருன்னு சொன்னோன்னே எல்லாம் திரும்பி பார்த்தாங்க.
சரி. ம். ம்.
கம்பீரமா நின்று வந்தார் கலீம் தாத்தா.
<laughs> சரி. ஆ, நடந்து வந்து உங்களை பிடிச்சிட்டாரா, என்ன பண்ணாரு?
பிடிச்சாருன்னா நான் ஓடி போய் கலீம் நான் காலை விழுகிறேன்னு தெரிஞ்சு காலை அப்படியே தூங்கினேன்னா காலை வந்துக்கிட்டேன்.
ம். ம். அடே. ஆ. ஓ, கால் மேலே ஏறுனீங்களா, என்ன பண்ணீங்க இப்போ?
எழுதல எழுதிருக்கேன், ஏறி இருக்கேன்.
ம். சரி, அது பின்னாடி தான் ஏறி இருக்கிறீங்க. அதான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் கலீம் பார்க்குறீங்க.
பின்னாடி ஃபர்ஸ்ட் டைம் ஒரு வாட்டி ஒரு கொஞ்சம் தூரம் ஏறி இருக்கேன்.
சரி.
அதுக்கப்புறம் நீண்ட பயணத்துக்கு பிறகு நான் ரெண்டு வாட்டி ஏறிட்டேன்.
ஓஹோ. கலீம் மட்டும் இல்லை, இந்த டாப் ஸ்லிப்பில் நிறைய Elephant இருக்குது. உங்கள் அப்பா அம்மா வந்து இங்கே ஒரு டீச்சிங் ப்ரொஃபஷனலுக்காக வந்தாங்க இல்லையா, அது கூட நீங்களும் வந்து தங்குறீங்க.
ம் ம்
அப்படித்தான் இந்த டாப்ஸ்லிப் கேம்பில் இந்த வீட்டில் இருக்கிறீங்க.
ம்
இந்த கலீம் தாத்தா மட்டும் இல்லாமல் நிறைய தாத்தாக்கள் பாட்டிகள் அங்கே இருந்திருக்காங்க இல்லையா?
ம் யானைகள் ஆ
யானைகள், அதான் அந்த யானைகளோட அனுபவம். எல்லா யானையும் கூட பழகி இருக்கீங்களா? எத்தனை யானைகள் இங்கே இருந்தது?
இங்க இருந்த யானைங்களோட நம்பர்ஸே 26 எலிஃபென்ட்ஸ் இங்க இருக்கு.
இதை பற்றி. ஓஹோ.
அதுவும் 4 யானைங்க எனக்கு வயசான யானைங்க தெரியும்.
சரி. ம் ம் ம்
ஒரு செல்வி, கலீமோட ஒய்ஃபு, கலீம் தாத்தாவோட ஒய்ஃப்னா செல்வி, செல்வி யானை, சாரதா, இந்த மாதிரி நிறைய யானைங்க, வயசான யானைகளும் இருக்கு, நல்லா ஹெல்த்தியான யானைகளும் இருக்கு.
ம். ஓஹோ. ம். ம். சரி.
சின்ன தம்பி, அதுக்கு முத்து, சின்ன தம்பியை பிடிச்சி இங்கன்னா வச்சிருக்காங்க.
ம். சின்ன தம்பி இங்கே இருக்கா? ஓ. ம். சின்ன தம்பி வரும்போது நீங்கள் இங்கே இருந்தீங்களா?
சின்ன தம்பி வரப்போ இருந்தான்னா கீழே இருந்து வந்துருந்தான்.
ஓஹோ ஓஹோ.
அப்போ கலீம் கண்டாவே சின்ன தம்பி ஓடிடும். யானை, குட்டி யானை பயந்துப்பான்.
அப்படியா? ஓ, பயந்துக்குவா? ஆ, கலீம் தான் இருக்கிறதுல பெரியவனா?
ஏன்னா யானை இருக்கிற கொம்பு வச்சு அடிச்சிருக்கு சின்ன தம்பிய.
ஓஹோ.
ஏன்னா அப்போ ரொம்ப குறும்பு வந்துச்சு, அதான் அடிச்சா வலி.
யாரு? சின்ன சின்ன தம்பி குறும்பு பண்ணுச்சா? ஓ. ஆ.
அதுக்கு சின்ன தம்பி முத்து அரிசி ராஜா சொல்லுவோம்.
அரிசி ராஜா.
கீழே ரொம்ப தொந்தரவு பண்ணானே, அரிசினா எடுத்துட்டு இருந்தாரு.
ஆமாம் ஆமாம், மூணாறு பக்கம். ஆ. ம் ம்.
அப்போ பிடிச்சி இங்க கொண்டு வந்து ட்ரெயின் பண்ண உடனே இங்க இருக்க அந்த நேம்லாம் மாட்டி இங்க ஒரு புது நேம் வைப்பாங்க.
சரி.
அப்படி வந்தது இங்க இருக்க முத்து, முத்துன்னு வச்சிருக்காங்க அரிசி ராஜாக்கு.
ஓ ஓ ஓ. ம்.
அதுக்கு கபில் தேவ்,
கபில் தேவ். கபில் தேவுக்கு எத்தனை வயசாச்சு? அவர் பெரியவரா?
அவர் பெரியவனா களிமோட கொஞ்சம் ஹைட்டுனா, ஆனா கொஞ்சம் குட்டி பையனா களிமோட.
ஓஹோ. அவரு சரி. அவரு எல்லாம் கபில் தேவ் பேரெல்லாம் வைக்காம ஏன் கலீம் பேரை மட்டும் நீங்கள் புத்தகத்துக்கு தலைப்பாக வச்சீங்க?
ஏன்னா அங்க இருக்கிற பிக்கஸ்ட் ராஜானா கலீம்னா.
ஓ, கலீம் தான். கலீம் இப்போ ரிட்டையர்ட் ஆகி போயிட்டாரு.
99 ரிட்டையர் ஆயிட்ட 99 எலிஃபென்ட்ஸ் கேப்சர் பண்ணியிருக்காரு.
அப்படியா? ஓஹோ. இந்த தகவலெல்லாம் உங்களுக்கு யார் சொன்னாங்க?
நான் எல்லாம் கேட்டு தெரிஞ்சுப்பேன், பார்த்து தெரிஞ்சுப்பேன்.
ம்.
நான் மணியப்பா கேட்கும்போது 99 எலிஃபென்ட்ஸ் பிடிச்சிருக்காங்க.
ஓஹோ.
அதுக்கப்புறம் 100 எலிஃபென்ட்ஸ் பிடிக்கும் போதுனா ரிட்டையர்மெண்ட் ஆயிட்டாரு.
சரி, இந்த காட்டுக்குள்ளே நீங்கள் இருக்கிறது மூலமாக இந்த சின்ன வயசில் உங்களுக்கு எப்படியான வித்தியாசமான அனுபவங்கள்லாம் நிறைய ஏற்பட்டிருக்கும்ல, அந்த அனுபவங்கள் தான் இந்த புத்தகம்.
ம் ம்
அப்படி என்னெல்லாம் அனுபவம் சொல்லியிருக்கிறீங்க இதில் கொஞ்சம் சொல்லுங்கள், நம்ம எல்லாரும் கேட்டுக்கிட்டோம்.
சரி, என் புத்தகத்தில் நிறைய விஷயம் இருக்கு. அந்த ஒரு விஷயம் அனுபவம் ஒன்று கொடுக்குறேன், அது கொஞ்சம் பெருசான இருக்கும்.
1 2 3 விஷயங்க சொல்லுங்க. ஆ
ஃபர்ஸ்ட்டு நாங்கள் இங்கே தாசில் பண்ண போது இங்கே எக்கச்சக்கமாக மரங்க இருக்கும்.
ஆ
அப்போது மரம் உச்சியில் டாப்பில் நீலகிரி லங்கூர் கருமண்டின்னு தமிழ் சொல்லுவாங்க, அந்த லங்கூர் இருக்கும்.
ஆ ஆ ஆ.
அதுக்கு மரத்தை நடுப்பகுதியில் பீகாக் பீக் இந்த மாதிரி மயிலுங்க இருக்கும்.
சரி.
தூரத்தில் மானுங்க மேயும்.
ம்
ஒரு சிறுத்தை ஹண்ட் பண்ணிடுவீங்களே வேட்டையாட.
ம் ம் ம்.
ஃபர்ஸ்ட் யார் பாப்பா சொல்லுங்க?
வேட்டையாடுற மானத்தானே பார்க்குது.
நீலகிரி லங்கூர்.
ம்.
ஏன்னா அதான் மரத்தோட டாப்ல இருக்கு.
ஓ, அப்படி.
அலாம் காலுக்கு எச்சரிக்கை ஒலி.
சரி. ம்.
அந்த சவுண்ட் எப்படி இருக்கு?
எப்படி சவுண்டு? எது நீலகிரி லங்கூர் அப்படி தான் போடுமா? திரும்ப போடுங்க.
இதோட சவுண்ட் கேட்ட மயில் அலர்ட் ஆயிரும்.
ஆ ஆ
அந்த மயிலோட சவுண்ட் எப்படின்னா
ஆ. சரி.
இந்த மாதிரி சவுண்ட் விடும்.
ம்
இது ரெண்டாவது சவுண்டு கேட்டு ஆண் மானுங்களும் சுத்தி பார்க்கும், பெண் மானுங்க சாப்பிடும், குட்டிங்க விளையாடும்.
ம் ம் ம்.
அது ரெண்டாவது சவுண்டு கேட்டு அது எல்லாரும் ரெண்டு எந்திரிச்சு நின்று அது கார் மேலே தூக்கி குட்டி அது குட்டி வர தப்ப தப்பு நடிச்சு ஒரே திசையில் ஒரே டைரக்ஷன்ல பாட்டி சொல்லுவீங்கன்னு நான் சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க.
ஆ ஆ.
அடுத்து 10ஆம் நிமிஷத்தில் ஒரு ஹண்ட் நடக்கும். அந்த மாதிரி நான் 2 ஹண்ட் பார்த்துருக்கேன்.
அப்படியா? எது எது எதை அடிச்சது?
மான் தான் கீழே இருக்கு, மானத்தை அடிக்கும்.
மானை யாரு எது அடிச்சது?
சிறுத்தை.
சிறுத்தை. அது கண்ணில் பார்த்தீங்களா நீங்கள்?
பார்த்துருக்கோம். நான் இங்கே ரெண்டு ஹண்டையும் பார்த்துருக்கேன்.
ஓஹோ.
ஒன்று இங்கே அந்த சைடு பார்த்தா தெரியும், அங்கே பார்த்துங்க.
ஓ, இதே இடத்துல. ம்.
அதுக்கும் இந்த வாரப்போ விநாயகர் கோயில் பார்த்துருக்கீங்களே, அங்கே சைடில் அடிச்சிருக்கு.
ஓஹோ. இப்போ இந்த மாதிரி ஹண்ட்டு இதெல்லாம் பார்க்கும்போது பயம் இருக்காதா? இப்போ எங்களுக்கே பயம் இருக்குது, நீங்கள் சின்ன பையன், பயம் இல்லையா?
பயம் இல்லைன்னா அதை நம்ம டிஸ்டர்ப் பண்ணாம ஓரமா இருக்கும், அதை பிடிச்சிட்டு போயிடும்.
ம். ஓ, ஒரு ஹண்ட்டு நடக்கும்போது இப்படியான சத்தம் வரும்னெல்லாம் சொன்னீங்கல்ல, அது மாதிரி வெவ்வேறு பறவைகளோட சத்தம் உங்களுக்கு தெரியுங்களா?
ம்
கறி பற்றி சொன்னீங்க. ஹார்ன்பில் எப்படி சத்தம் போடு? ஹார்ன்பில் எப்படி சத்தம் போடும்?
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ. இது மலபார் கிரேட் பைடோட ஹார்ன்பில் சவுண்ட். கிரே ஹார்ன்பில் சவுண்ட் வந்து
ஓ,
இன்னும் ஒரு சவுண்டு கதையே.
ஆ, அது என்னது?
இது அதே கிரே ஹார்ன்பில் சவுண்ட். ரெண்டு சவுண்ட் இருக்கு.
ஓ, இப்போ இது மான் எப்படி சவுண்டு போடும்?
சவுண்டு மான் அது ஒரு சவுண்டு வேற மாதிரி இருக்கும்.
ஆ,
வா வா வா. ஆனா
கடமான் ஒரு மாதிரி சத்தம் போடும்ல? தெரியாது.
ஒன்றும் இல்லை,
ஆ,
ஏதோ ஏதோ பேய் மாதிரி பயமுத்துற மாதிரியே இருக்கும். ஆனா அது இல்லை.
இருக்கும். ஓஹோ. யானை பிளிறது? புலி, குயில்.
குயில் சவுண்டோட
இந்த மாதிரி பறவைகள் சவுண்டு, மிருகங்கள் சவுண்டு இதெல்லாம் வந்து நீங்கள் இங்கே வந்த பிறகுதான் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? முதல்லயே தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
இங்க அந்த பெண்ணா இல்லை.
அப்படி எல்லாமே எப்படி அப்பா அம்மா இது இன்ன சவுண்டுன்னு காட்டுவாங்களா? நீங்கள் அப்பா அம்மாவுக்கு சொல்ல ஆரம்பிச்சீங்களா?
அப்படி என்ன இல்லை, பார்த்து தெரிஞ்சுக்க, கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
கேட்டு தெரிஞ்சுக்கிறது. யார் உங்களுக்கு அதிகமாக சொல்லி கொடுத்தது?
சொல்லிக் கொடுத்தோன்னா இங்க யானைகளை பத்தி நான் கேட்கணும்னா பாகன் நிற்பாங்க, மகுத் மணி அப்பப்பா, பழனிசாமி அப்பப்பா, அதுக்கும் இந்த மாதிரி அப்பப்பா அங்க இருப்பாங்க மாகுட்ஸு.
ஆ ஆ ஆ ஆ
அவங்கள்ட்ட போய் யானை எப்படி பிடிக்கிறீங்க, அதுக்கு என்ன மாதிரி உணவு கொடுக்குறீங்க, அதோட ட்ரைனிங் எப்படி இருக்கும் நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
ஆ ஆ. அப்போ அது
அதோட யானை கொடுக்குற கமெண்ட்ஸ் கூட எனக்கு சொல்ல தெரியும்.
ஓஹோ, எப்படி கமெண்ட்ஸ் கொடுப்பாங்க?
வட்டா வட்டா மரியா ஜூக் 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 உட் சை பைட் டை பைட் பார் பார். ஆனா அர்த்தத்தை
இதுக்கு என்ன அர்த்தம்?
மட்டும் சொல்லக்கூடாது.
அப்படியா? அது அப்படி சொல்லி கொடுத்துருக்காங்களா உங்களுக்கு?
அர்த்தத்தை மட்டும் சொல்லக்கூடாது.
ஏன் அப்படி?
ஏன்னா வெளியே இருக்கவங்க போய் கமெண்ட்.
அர்த்தத்தை மட்டும் சொல்லக்கூடாது. வெளியே இருக்கிற போய் கமெண்ட் கொடுத்து ஏதாவது தப்பு பண்ணி தப்பா நடந்துச்சுன்னா சிக்கலா போயின்னா அந்த கமெண்ட் சொல்லக்கூடாதும்பாங்களா? ஆனா உங்களுக்கு எப்படி கமெண்ட் சொல்லி கொடுத்தாங்க?
எனக்குன்னா
நீங்கள் தப்பு பண்ண மாட்டீங்கண்ணா. ஓ சரி. இப்போ இந்த கமெண்ட்ஸ் வந்து இப்படி யானை பிடிக்கிறது எப்படின்னு மாவத்துக்கு உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க.
பின்னாடி முன்னாடி ஃபர்ஸ்ட் யானை பிடிச்ச அடக்கி கழுத்து போய் கயிறு கட்டி விட்டுருவாங்க.
ம் சரி
அதுக்கப்புறம் ரெண்டு கும்கி Elephant இருக்கும், அது வாயிலையும் கட்டி விட்டுருவாங்க, காலையும் கட்டி விட்டுருவாங்க. முன்னாடி கும்கி Elephant தான் வாயிலையும் இந்த கொம்புலையும் கட்டி விட்டுருவாங்க.
சரி.
அப்படி போகும். யானை சில டைம்ல இப்படி அடிக்கும்.
ஆ ஆ
ஆனால் தாங்கிட்டு கும்கி Elephant போய் வண்டி ஏற்ற மாதிரி பின்னாடி முட்டிடும்.
ஆ ஆ
அப்படி வண்டி ஏறி அப்படி வருகையிலான ஒரு கேம்ப் இருக்கு, அங்க இறக்கி விட்டு பின்னாடி அடிச்சுட்டு போகும்.
சரி. வரகலியாறு. ஆ ஆ
கும்கி Elephant பின்னாடி அடிக்கும்.
ஆ
கரைன்னு சொல்லுவாங்க, அட நடக்கிற இடம்.
பரவாயில்ல.
அங்கே அனுப்பிச்சு விட்டு க்ளோஸ் பண்ணிடுவாங்க ஃபுல்லாக. ஒரு கடினமான மரம், என்ன அடிச்சா ஓடியாரு.
சரி. ஆ
என்ன இப்போ கூட போய் பார்த்தா கொம்பு அடிச்ச இதான் ஓட்டனை இருக்குமா. அப்போ அது அப்போ இதே கொடுக்க மாட்டாங்க, சாப்பாடே கொடுக்க மாட்டாங்க.
அப்படியா? எத்தனை நாளைக்கு கொடுக்க மாட்டாங்க?
கொடுக்க மாட்டாங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப நாள் கொடுக்காம இருந்து யானை கொடுத்து அதுக்காக ஒரு கமெண்ட் சொல்லுவாங்க.
ஆ ஆ
கமெண்ட் சொன்னா அது கரெக்டாக செஞ்சுச்சா ஒரு வாய் கொடுப்பாங்க, தேங்காய் கரும்புன்னு அது பிடிச்சி உணவு கொடுப்பாங்க.
சரி. ஆ
அதுக்கும் இன்னும் சொல்லுவாங்க, அதுவும் கரெக்டாக பண்ணிட்டா இன்னொரு கொடுப்பாங்க, அந்த மாதிரி கொடுப்பாங்க.
ஓ ஓ. இப்போ அது வந்து ஒரு யானை, இந்த யானை பிடிக்கிறத நீங்கள் போய் பார்த்துருக்குறீங்களா?
அதுக்கப்புறம் பிடிச்சதுன்னா நான் பார்த்ததுல ஆனால் இனிமேல் பார்ப்பேன்.
பிடிச்சி கொண்டுட்டு வர்றதை பார்த்துருக்குறீங்களா? இங்கே எதை சின்ன தம்பி பார்க்கலையா நீங்கள்?
பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன். இங்கப்பா நிறைய வாட்டி பார்த்துருக்கேனே. களி வரும்போனா அடிச்சு அடிக்கினா பயந்து ஓடிடும் களின்னு பார்த்தாவே.
ஓஹோ ஓஹோ. கலீம் பார்த்தா ஓடிடும்.
பின்ன
கலீமுக்கு அடுத்தது பெரியவன் யாரு இங்கே? கலீமுக்கு அடுத்து சின்னவன் யாரு?
சின்னவன்னா சின்ன தம்பினா சின்னவன் இருக்கு இல்லையே.
ஓஹோ ஓஹோ. இப்போ
ஆனா சின்ன தம்பிக்கு சின்னவன் இருக்கான்.
அது யாரு?
அதான் நம்ம இது சொல்லுவோம், மஞ்சவன் முஞ்சவன்னு சொல்லுவோம்.
அப்படியா? சரி சரி. உங்களுக்கு எத்தனை மாவுத்தனு பழக்கம் இங்கே?
இருக்க எல்லாமே அப்போ பாவங்களும் படுக்கும் பழக்கம்.
அப்படியா? அப்பப்பா எல்லாத்தையும் அப்பப்பான்னு.
அப்போ இருக்காங்க, மாமாங்களும் இருக்காங்க.
அப்படியா? சரி. இப்போ நிறைய இந்த புத்தகம் எழுதியிருக்கீங்களே, நிறைய ஆஃபீஸர்ஸ் வந்திருக்கிறாங்கல்ல, நிறைய அவங்கக்கிட்ட எப்படியான இதெல்லாம் அப்ரிசியேஷன் நீங்கள் வாங்கியிருக்கிறீங்க?
அப்போ
யாரெல்லாம் அறிமுகமாயிருக்காங்க?
நான் கீழேருந்து மேலே சொல்கிறேன்.
ம்
நான் ஃபாரஸ்டர்ஸ் பழக்கம், கார்டு, வாட்சர், ஃபாரஸ்டர்ஸ், அதுக்கப்புறம் ரேஞ்சர் மாமா, யோசப் அப்பப்பா, டிடி டபிள்யூ தட்டை டிடி, அடுத்து வர எஃப்டி, சிசி, டிஎஃப், அதுக்கப்புறம் டிஎஃப்ஓ ஏதோ சொல்லுவாங்க.
ம் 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 ம்.
அதுக்கப்புறம் செக்ரட்டரி மேடம்,
செக்ரட்டரி மேடம் தெரியுமா? அவங்க தான் புத்தகம்.
அடிஷனல் சீஃப் செக்ரட்டரி. அவங்களே என் புத்தகத்தை வெளியிட்டாங்க கூட. அவங்க என் புத்தகத்தை ஃபாரின் நோட்டு கொடுத்துருக்காங்க.
ஓஹோ ஓஹோ.
தமிழ் புத்தகத்துக்கும்
யார், சுப்ரியா சாகு மேடமா? ஓ, அவங்க பேர் சொல்றது இல்லையோ?
சுப்ரியா சாகு மேடம்.
சரி, இப்போ உங்கள் அப்பா அம்மா இதில் எவ்வளோ தூரம் உங்களுக்கு இன்வால்வ் ஆகி இதை எழுதி கொடுக்கறக்கு உதவி பண்ணாங்க, அல்லது நீங்களே எழுதி அவங்ககிட்ட திருத்த கொடுத்தீங்களா? எப்படியெல்லாம் உதவி பண்ணாங்க?
அவங்க கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க.
கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. என்ன மாதிரி?
ஹெல்ப் பண்ணாங்க, நல்லாவே ஹெல்ப் பண்ணுறாங்க.
சரி சரி, இந்த புத்தகம் எழுதணும்னு உங்களுக்கு எப்போ தோணுச்சு?
நான் எழுதும் போது கொஞ்சம் கிராஸிங் அப்போ சொல்லணும் நினச்சேன், இப்போ சொல்ல முடியல.
ம்.
எனக்கு புத்தகம் எழுதும் போது கிராஸ் மிஸ்டேக் ஆனால் சொல்லுவேன், எனக்கு டவுட்டாக இருந்தால் அவங்க எனக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க.
ஓஹோ, டவுட் வர்றதெல்லாம் எழுத்து பிழை இல்லாமல் நீங்களே எழுதிடுறீங்களா? பிழையெல்லாம் அவங்க திருத்தி கொடுத்தாங்களா?
எழுத்து பிழை வரும், ஆனால் ஆகாது.
இல்லை மறுபடியும் ஏதாவது புத்தகம் எழுதுகிற ஐடியா வச்சுருக்கீங்களா?
எழுதணும். Climate change, climate change,
என்ன மாதிரி? climate சேஞ்சா? Climate சேஞ்சை பற்றி என்ன தெரியும் உங்களுக்கு?
climate change பார்த்தீங்கன்னா இந்த இருக்கிற பருவமழைன்னா இப்போ இல்லையே.
ம் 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 ம்
மழை பெய்யுற இடத்துல வெயில் அடிக்குது, வெயில் அடிக்கிற இடத்துல மழை பெய்யுது. நாற்று நடப்போ மழை வேணும், ஆனால் எடுக்கும்போது மழை இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
ஆனால் இங்கே பார்த்தா நாற்று நடும்போது மழையே இருக்காது, ஆனால் எடுக்கும்போது மழை இருக்கும். அந்த மாதிரி இருக்கு.
என்ன காரணம் அதுக்கு?
எல்லாம் கார்பன், கார்பன், கார்பன் நம்ம வெப்பத்தை உருவாக்குற அந்த மாதிரியான வருது.
ம் ம் ஓ ஓ ஓ ஓ. சரி, இப்போ வேற என்ன நீங்கள்?
இன்னொன்று காற்றளிக்கிறோம், காற்றளிக்க ஆக்சிஜனும் கிடைக்க மாட்டேங்குது நம்மளுக்கு.
ம், காட்டு அடிக்கிறோம்.
சார்
யானை மேலே நீங்களே ஏறிட்டீங்களா, அவங்க ஏற்றி விட்டாங்களா?
அவங்க ஃபர்ஸ்ட் டைம் அப்பப்பா ஏற்றி விட்டாரு.
ம்.
அதுக்கப்புறம் எப்படி கமெண்ட்ஸ் காலில் கொடுக்கணும்னு சொல்லி கொடுத்தாரு.
ஓஹோ.
எப்படின்னா அப்போ ஸ்லிப்பை கழட்டிக்கிட்டு எப்படின்னா ஃபர்ஸ்ட் டைம் மேலே ஏறி உட்கார்ந்த உடனே காலை தூக்கி இருங்க ஒருத்தா இப்படின்னு கரெக்டாக கால் இருக்கும், கால் கட்டை வச்சு கயிறு கட்டியிருப்பாங்க.
ம். சரி. ம். ஆ. சரி.
அந்த கயிறுல இப்படி பிடிச்சி இப்படி
ஓ ஓ ஓ ஓ.
பண்ணோம்.
ம் ம்.
இது கொஞ்சம் மழை வந்திருந்தானே கொஞ்சம் சொட சொட இருக்கு, இப்படி பண்ணோம்.
சரி சரி, இப்போ யானைகளை பிரிஞ்சு நீங்கள் எத்தனை நாள் ஆச்சு?
வந்து ஒரு வருஷம் ஆயிருக்கும்.
அப்படி அங்கே கேம்ப் மாற்றி
ஒரு வருஷம்னா இல்லை, கொஞ்சம் கம்மியான நாள்.
அப்போ ஒரு மாதிரி வருத்தமாக இல்லையா யானைகளை பார்க்காம இருக்கிறது?
ரொம்ப வருத்தமே இருக்கு, ரொம்ப வெறியா.
இடையில இப்போ யானை எங்கே போய் பார்த்தீங்க கேம்பில் காலியானதுனால?
அதுக்கப்புறம் கீழே போய் ஒரு ரேஞ்சர் ஆஃபீஸர், சின்ன ரேஞ்சர் இருக்காரு, அவர்கிட்ட போய் ரெக்வஸ்ட் கேட்டோம். அவர் நீ போகாம என்ன போகணும் ஓகேன்னு சொல்லிட்டாரு.
சரி.
ஏன்னா எல்லாரும் எனக்கு பழக்கப்பட்டவங்க, ஓகேன்னு சொல்லிட்டாரு. சின்ன போய் கலீம் தாத்தா பார்த்தோம்.
ஓஹோ.
அதுக்கப்புறம் சின்ன மானபலி போய் கலீம் தாத்தா பார்த்தோம்.
ம்.
சின்ன போய் நம்ம சின்ன தம்பி தேவி இன்னும் சின்ன பார்த்தோம்.
ஓ, ஏன் தனித்தனியாக வெவ்வேறு பக்கம் கொண்டு போயிட்டாங்க?
ஏன்னா இங்க இப்போ இங்க கரெக்டாக சாப்பாடு கிடைக்க மாட்டேங்குது, மழையும் இல்லை.
ம் ம்.
இப்போ நான் பார்த்தா எல்லாரும் யானைக்கு ஷவல் தானே குளிக்க வைக்கிறாங்க. லைட்டா யானை மேலே ஷவல் மாதிரி வச்சு தண்ணி அடிச்சு விட்டு போயிடுறாங்க.
ஓ ஓ. இப்போ அங்கே வீடு கட்டிட்டு இருக்காங்க, அதனால வெவ்வேறு இடங்களுக்கு மாற்றி.
அப்பவும் இருக்கு, டஸ்ட் அலர்ஜி ஆகக்கூடாது இதுக்கு வச்சிருக்காங்க.
ஓ. ம். அதனால. ம்.
என்ன அனுபவம் உங்களுக்கு இதில் வாய்ச்சது?
மணி அப்பப்போ சேவ் பண்ண
அப்படியா? எது சேவ் பண்ணுச்சு?
கலீம் தாத்தா.
ஓஹோ, என்ன பண்ணுச்சு?
ஒரு நாள் யானையை பிடிக்க போகும்போது அப்போ யானை எங்க இருக்குன்னு தெரியல.
ம். ஆ.
கலீம் தாத்தா வந்து அப்போ புதுசு ஏரியா, கலீம் தாத்தாக்கு புது ஏரியா.
சரி சரி. ம்.
அப்போ உட்காந்து மணியாப்பா கட்டி போட்டு அங்கே போகிறப்போ புதலுக்குன்னே அந்த காட்டு யானை இருக்கு. பிடிக்கணும் வந்த யானை அங்கே இருக்கு. புதலுக்குன்னே காட்டு யானை. மணியாப்பா வேகமாக புட்டு வந்த போது வேகமாக கலீம் தாத்தா சூறா வச்சு அப்படியே அவங்க துணிச்சிக்க எடுத்து மேலே உட்கார வச்சு அந்த காட்டு யானையை அடிச்சு காட்டு யானை ஓட ஓட மிரத்துனாரு கலீம் தாத்தா.
சரி. ம். சரி. ஆ ஆ ஆ. அதை வந்து உங்கள்கிட்ட சொன்னார் அவரு?
ம் ம்
மணி அப்பா சொன்னாரா? இது மாதிரி நிறைய விஷயங்களை மாவூத்துகள்லாம் அந்த தாத்தாக்கள்லாம் சொல்லியிருப்பாங்கல்ல, அப்படி என்னென்னலாம் கதை கேட்டீங்க?
ம் நிறைய கற்றுக்கிட்டு இருக்கேன்.
உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சது வேற என்ன?
படிக்க என்ன?
படிக்கிறதா?
ம்
சரி, இவ்வளோ சீக்கிரம் இதெல்லாம் எழுதுகிற அளவுக்கு வர்றதுக்கு படிப்பு தான் காரணமா?
ம்
ம். சரி, இங்கே வந்து டாப் ஸ்லிப்பில் இருக்கிறீங்க, இங்கிருந்து எது வரைக்கும் ட்ராவல் பண்ணியிருக்கிறீங்க?
ம்
பரம்பிக்குளமெல்லாம் போயிருக்கீங்களா?
ம் பரமக்குள்ள போட்டு
காடுன்னா வேற என்ன காடுகளுக்குள்ளே போயிருக்கீங்க?
எங்கே போய் எதோன்னா இங்கே போயிருக்கேன்.
ம்.
பரம்பிக்குளம், டாப்ஸ்லிப், அதுக்கும் இங்கே ஊட்டி, கொடைக்கானல், மூணார்.
ஓஹோ. ம். என்னென்ன மிருகங்கள் நீங்கள் பார்த்துருக்குறீங்க?
அதுக்கப்புறம் டாப்ஸ்லிப்பில் எல்லா மிருகங்களையும் பார்த்துருக்கேன். கரடி கூட பார்த்துருக்கேன்.
கரடி பார்த்துருக்கீங்களா?
புலியோட சவுண்டு கேட்டிருக்கேன்.
புலி சவுண்டா? ஓஹோ. புலி எப்படி சவுண்டு விடும்?
ஓ
எந்த இடத்துல சவுண்டு கேட்டுது? வீட்டில் இருக்கும்போதா?
வீட்டில் இல்லை, ஒரு நைட் டைம் கூமாட்டி போயிட்டு வரப்போ
ம். பூமாட்டி. பூமாட்டி ரொம்ப ரிமோட் வில்லேஜ் இல்லையா?
வில்லேஜும் ரொம்ப அடர்ந்து காடு.
நடந்து வரணும் அது இல்லை?
வண்டியில் போகணும் அங்கேனா.
சரி.
ஆனால் நம்ம வண்டி இருந்தால் போக முடியாது.
ம்.
இங்கே பர்மிஷன் வாங்கிட்டு இவங்களே ஒரு வண்டி கொடுப்பாங்க, அங்கே போகணும்.
ஓஹோ.
அதுவும் அஃபிஷியல் மட்டும் தான் போகணும், டூரிஸ்ட் போக முடியாது. ஆனால் எனக்குன்னா ஓகே போகலாம், நான் போவோம்.
எப்படி உங்களுக்கு ஓகேன்னா அந்த அளவுக்கு செல்ல பிள்ளையா இருக்கிறீங்களா ஃபாரஸ்ட்டுக்குள்ள எல்லாம் மக்கள்கிட்ட?
ம் இன்னொன்னா
ம். எல்லாருக்கும் உங்களை பிடிக்குதா?
நான் வருகிற ஐஎஃப்எஸ் ஆச்சே.
ம். ஓ, உங்க கூட வர்றது ஐஎஃப்எஸ் ஆச்சே, வருங்கால ஐஎஃப்எஸ்ஸா?
நான் வருகிற ஐஎஃப்எஸ் ஆச்சே.
சரி, கரடி எங்க வச்சு பார்த்தீங்க?
கரடி நான் டாஸ்லிப்லேருந்து கீழே இறங்கும்போ தனி பழக்கு செகண்ட் கீழ் பெண்டில் ஒரு சைடில் ஒரு குழி மாதிரி இருக்கும்.
ம். ம். ம்.
அங்கே ஒரு மரம் சாஞ்ச மாதிரி இருக்கும். அந்த மரம் இல்லை, அது ஒரு பாறை. அங்கே மேலே படுத்து அப்படியே தூங்கிட்டு வந்து இருட்டா.
ம். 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 தூங்கிட்டு இருந்தா?
ம் ம்
தூங்குன கரடிவா பார்த்தீங்க? எழுப்பி விடலையா?
இல்லை,
சரி, இந்த டாப் ஸ்லிப்புக்கு ஏன் பேர் வந்து? அங்கே வரும்போது ஒரு கதை சொன்னீங்களா, அந்த பேர் என்ன, என்ன பள்ளம் அது?
ஃபர்ஸ்ட் தண்ணீர் பள்ளம்.
தண்ணீர் பள்ளம். அது என்ன கதை அது? டாப் ஸ்லிப்புக்கு ஏன் இந்த பேர்?
ஏன்னா ஃபர்ஸ்ட்டு பிரிட்டிஷ் காலத்துல மரம் வெட்டியிருப்பாங்க. அந்த மரத்தைனா டாப்ஸ்லிப்னா உச்சியில மலை உச்சியில போய் ஊற்றி விட்டுருவாங்க.
ம் ம்
அது இந்த தண்ணீர் பள்ளம் வழியா கீழே போய் தண்ணி இல்லை டாப்ல இருந்து தண்ணியில ஊற்றி விட்டுருவாங்களா, அது கீழே வந்து தண்ணி பள்ளம் தாண்டி கீழே போய் அப்படியே கப்பல் கொச்சின் கப்பல் ஏறி கொச்சின் போய் இங்கிலாந்து போயிடும்.
தண்ணியில் உருட்டி விட்டுருவாங்களா? ம் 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 ஓ, இங்கே கீழே எது வரைக்கும் போகு? சர்க்கார்பதி போய் இறங்கிருமோ அந்த மரம்?
சாக்கர்
அங்கிருந்து ஏற்றிடுவாங்க லாரியில் இல்லையா?
அங்கேருந்து ஏற்றி அப்படியே கொச்சின் கொண்டு போயிடுவாங்க.
ம். ஓ, இந்த டாப் ஸ்லிப்லேருந்து போன மரங்க தான் பர்மா, மலேசியா எல்லா பக்கம் இருக்குதோ?
ம்
ம், வெளிநாடுகள்லாம் போயிருக்குது இங்கிருந்து மரம், அந்த டாப் ஸ்லிப்லேருந்து.
ம் எல்லாம் தேக்க மரம்னா இப்போ இருக்கு.
ம், தேக்கு மரங்க தான் இருக்குது. சரி, இங்கே வெவ்வேறு மரங்களை பற்றி ஏதாவது நீங்கள் தெரிஞ்சிருக்கிறீங்களா?
ம் மரத்தை பற்றிலாம் இதோ இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே, கண் இப்போவே பார்க்குறேன்னா கருமரம் கருமரம் பிள்ளை மரம் ரெண்டுமே கலந்து இருக்க மரம்.
ம் ஆ. இது என்ன மரம்? இதுலையா? ஓ ஓ.
இது யானைங்களுக்கு பிள்ளை மரம் இருக்குல்ல, அந்த மரம் வந்து யானைங்களுக்கு வயிறு சரியில்லாத போது சாப்பிட்றோம், அப்படி டிசென்ட்ரி ஆகி வெளியே வந்துடும்.
ஆ ஆ. சரி. ஓ, இந்த மரத்தில் இருக்கிறத சாப்பிடுமா? ஓ, வயிற்றுக்கு சரியில்லைன்னா இதை மருத்துவம் பண்ணிக்கோ.
இதையும் சாப்பிட்டுக்கும் மண்ணையும் சேர்ந்து போட்டுக்கும்.
ஓஹோ
அப்படி டிசென்ட்ரி ஆகி வயிறு சரியாயிடும்.
ஓஹோ. இதெல்லாம் உங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தது?
இங்க இருக்க டாக்டர்ஸு, இங்க கலிவான டாக்டர் மாமா, பிரகாஷ் மாமா, இந்த மாதிரி நிறைய மாமாங்க இருக்காங்க, டாக்டர் மாமாங்க.
ஓஹோ.
அந்த மாமாங்க வந்து எலிஃபண்ட்டுக்கு ட்ரீட் பண்ணுறாங்க, கேம்ப் எலிஃபண்ட்டுக்கு ட்ரீட் பண்ணுறாங்க.
ம்.
அவங்கள்ட்ட கேட்ட மாதிரி சொல்கிறாங்க இந்த.
ஓஹோ. இப்போ நிறைய பேர் வந்து உங்ககிட்ட காடு பற்றின அறிவு, வனவிலங்குகள் பற்றின அறிவு நிறைய பேர் கேட்டுக்குவாங்க இல்லையா?
ம் ம்
இங்கே வருவாங்கல்ல, ஃபாரினர்ஸ் வர்றாங்க, டூரிஸ்ட்டுக்கு வெவ்வேறு டூரிஸ்ட்டுக்கு வர்றாங்க, எழுத்தாளர்கள் வர்றாங்க, கவிஞர்கள் வர்றாங்க, சினிமாக்காரங்களாம் வர்றாங்க.
ம்
இவங்கெல்லாம் உங்ககிட்ட பேசியிருக்காங்களா?
ம் பேசியிருக்காங்களே.
ம்
நான் இங்கிலீஷில் ஃபாரினர்ஸில் பேசியிருக்கேன், சினிமாக்காரங்கள்ட்டையும் நான் பேசியிருக்கேன்.
ம். ஓஹோ,
ஐயா இங்கே வந்தாவே நானும் காசு கைடே. இங்கே இருக்க குட்டி கைடே நானா.
அப்படியா? ஓஹோ, இருக்கிறதுலயே குட்டி கைடு நீங்க தான்.
பரமக்குளத்துலேருந்து டாப்ஸ்லிப்லேருந்து பரமக்குளம் வரைக்கும் ஆல் செஃபர்ஸும் செப்பர்ஸும் எனக்கு தெரியும்.
ம். ஓ ஓ.
நான் என்ன சொன்னாலும் அவங்க விட்டுருவாங்க.
ஓஹோ.
போட்டிங் போகணும்னா ஓகே நீங்கள் போகலாம், பரமக்குளம் போகணும் ஓகே போகலாம், எல்லா இடத்துக்கும் ஓகேன்னு சொல்லிடுவாங்க எனக்கு.
ஆ ஆ. ஓஹோ.
ஆல் ஃபார் ஃப்ரீ எனக்கு.
நிவேதிதா சுரேஸ்வரனுங்க. நான் ஒரு புத்தகம் எழுதியிருக்கேன், சொற்கள் மிதக்கும் வானம் அப்படின்னு சொல்லி. வீட்டில் அவருமே வந்து புத்தகங்கள் எழுதியிருக்காருங்க. அதாவது நடிப்பு அகம்புறம், திரைக்கதை கருவும் உருவும், அதுக்கப்புறம் காடின்றி அமையாத உலகு அப்படின்னு 3 புத்தகங்கள் எழுதியிருக்காரு. நாங்கள் நிறைய இலக்கிய கூட்டங்களுக்கெல்லாம் போகிறது உண்டு, வாசிக்கிறதும் உண்டு. அப்படி நாங்கள் போகும்பொழுது யோகியும் அழைச்சிட்டு போகிறது உண்டுங்க. சாப்பாடு என்ன சொன்னான்னா, அவனும் ஒரு புத்தகம் எழுதணும், அவனுடைய புத்தகத்தையும் மற்றவங்க அறிமுகப்படுத்தணும் அப்படிங்கிற ஆசை அவனுக்குள்ள வந்து.
முத முறையாக வந்து நான் எழுதுறேங்கிறப்ப எதை பற்றி அப்படின்னு கேட்குறப்போ என்னோடய வாழ்வியல் அனுபவம்னு சொன்னப்போ எனக்கு உண்மையுமே சிரிப்பு தான் வந்தது. அவங்க சொன்ன அனுபவங்கிறப்ப, இல்லை நான் எனக்கு காடு தெரியுமில்ல, நானும் இங்கெல்லாம் போய் பழகி இருக்கிறதுல படிச்சிருக்கேன், சரி எழுது. ஒரு குழந்தையினுடைய பார்வையில் காடுன்னு பார்க்குறப்போ காடு நமக்கு வேற விதமாக அதுக்கப்புறம் நமக்கு தட்டுப்பட ஆரம்பிக்குது. அடாடாடா, இது எல்லாம் நம்மளே கவனிக்க தவறிட்டோமே, அப்போ நம்மளே அப்படிங்கிறதா நமக்கு சரி அடியாக இருந்தது.
சாணம்னா இது சாணத்து வழியே தாத்தா குட்டியா.